வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. நாம் விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நாம் வீட்டிலேயே வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் அருகில் கோவில் இருந்தாலும் அங்கு சென்று நாம் வழிபடலாம். அபிஷேகத்திற்கு பால், தயிர், இளநீர் ஏதாவது கொண்டு செல்லலாம்.
விநாயகர் வழிபாட்டை தான் நாம் பார்க்க போகிறோம். நமக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள், என்ன துன்பங்கள் வந்தாலும் அது நம்மை விட்டு விலக இந்த எளிமையான வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாம் இந்த வழிபாட்டை 7 நாட்கள் அல்லது 7 சங்கடகர சதுர்த்தி 7 வாரம் இந்த பூஜையை நாம் செய்யலாம். இது திங்கட்கிழமைகளில் செய்யலாம் அல்லது சங்கடகர சதுர்த்தியில் நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். நம் வீட்டில் விநாயகர் படமோ அல்லது விநாயகர் விக்கிரகமோ இருந்தால் நன்றாக துடைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது மஞ்சள் விநாயகரை பிடித்து வைத்துக் கொள்ளலாம். அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு நாம் 2 அகல் தீபம் ஏற்றலாம். அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு அதனோடு ஒரு வெட்டி வேரையும் சேர்த்து நாம் இந்த அகல் தீபத்தை ஏற்ற வேண்டும். அதாவது பிள்ளைகளுடைய படிப்பு, திருமண தடையாகல, குழந்தை பாக்கியம் பெற, கணவன் மனைவி ஒற்றுமை, கடன் தொல்லை தீர, இந்த மாதிரி எந்த துன்பம் இருந்தாலும் நம்மை விட்டு விலகும். இந்த அகல் விளக்கில் நெய் தீபத்தில் பஞ்சுத்திரியோடு வெட்டி வேரையும் சேர்த்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்தோமேயானால் எல்லா துன்பங்களிலிருந்தும் நாம் விடுபடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழிபாட்டை நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும் என்று நம் வேண்டுதலை நிறுத்தி நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நெய்வேத்தியமாக பால், பழம், கற்கண்டு, பேரீச்சப்பழம் ஏதாவது வைக்கலாம். அல்லது நம்மால் செய்ய முடியுமானால் ஒரு பாயசம், மோதகம் செய்து வைக்கலாம். நாம் நம்பிக்கையோடு இந்த விநாயகர் வழிபாட்டை மேற்கொண்டோமேயானால் நிச்சயமாக கண்டிப்பாக நம் வேண்டுதல் நிறைவேறும். நாம் இந்த பூஜையை மேற்கொள்ளும் போது சுத்தபத்தமாக இருக்கணும். நாம் மாதவிடாய் நாட்களில் செய்யக்கூடாது. திங்கட்கிழமைகளில் ஆரம்பித்து செய்யுங்க. இல்லைன்னா 7 நாட்கள், இல்லைன்னா 7 வாரம், 7 சங்கடகர சதுர்த்தியில் நாம் இந்த பூஜையை செய்யலாம். ஓம் கம் கணபதியே நமக என்று நாம் 108 முறை சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், thank you, thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.